திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 317, திரு ஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 60. சிவக்ஷேத்ராலய மகோத்சவ உண்மை விளக்கத்தை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். மகோத்சவங்களில் ஐந்தாம் நாள் விழா லிங்காகார ரிஷபவாகன ஆரோகணம். காலையில் அண்ட வட்ட ஸ்வரூபம் போல் இருக்கின்ற லிங்காகார வட்ட ஸ்வரூப பிரபா மத்தியில் எழுந்தருளும் காட்சியும், மாலையில் ரிஷபவாகன ஆரூட திருக்காட்சியும் உண்டாம். இவைகளை விருத்திக்கிரம அனுக்கிரக கோலங்கள் என்பார்கள். இவைகளால் சிவபெருமான் தம்மால் சிருஷ்டிக்கப்பட்ட அதலாதி பாதாளம் வரை இருக்கின்ற கீழ் ஏழு உலகம், பூலோகாதி சத்தியலோகாந்தம் வரை இருக்கின்ற மேல் ஏழு உலகம், சூரிய மண்டலம், சந்திர மண்டலம், நவக்கிரக நட்சத்திர மண்டலம் முதலான எல்லா உலகங்களையும் ஜீவகோட்டிகளையும் நிலை நிற்க வைத்தும் ஜீவித்து வாழவும் அமைத்து அவைகளின் உட்புறம் எங்கனும் வியாபித்து சர்வ சாட்சித்துவ பரமானந்த சுத்த பரபிரம்ம ஸ்வரூபராய் விளங்குவார் என்பது இதனுடைய உண்மை. ரிஷபத்தின் நான்கு கால்கள் போன்று நான்கு வித அந்தக்கரணங்கள் விளங்கும். இதுவே லயஸ்வரூபமாகிய பாசம் எனப்படும். இந்த அந்தக்கரணங்களானவை ரிஷபம் உண்டாகாரத்தை ஒத்த சர்வ வியாபக சக்தி ஞானத்தின் விரிவு ஆகையால் அந்த நான்கு கரணங்களையும் சர்வ வியாபகத்தில் ஒடுக்கினால் சக்தி ஞானமாகும். இந்த சக்தி ஞானத்தையே போதஸ்வரூபம் எனவும் பசுரூபம் எனவும் கூறுவார்கள். ஆகவே சக்தி ஞானமாகிய பசுபோத சொரூபத்துக்கு மேலும் சிவபெருமான் அதீத வடிவாய் விளங்குவார் என்பதும், அதிலே மேலே கூறப்பட்ட பசுபோதத்தை ஒடுக்கின் அதுவே சிவஞான சிவரூபமாம் என்பதும், சிவமூர்த்தத்துக்கு மேலே குடைகள் விளங்குவது அந்த சிவ ரூபத்தின் அதீதாத்வைத நிலை என்பதும், இன்னும் அடியாரை சிவபுண்ணியம் கருதி ஆட்கொள்ள புகுங்கால் அப்புண்ணிய வடிவாகிய காளை வாகனத்தில் ஊர்ந்து வரும் முறைமை உடையவாக இருக்கின்றது என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஆறாம் நாள் விழா யானை வாகன ஆரோகணம். ஆறாம் நாள் யானை வாகன ஆரூட கோலமாக சிவபெருமான் எழுந்தருளி தரிசனம் கொடுத்து அருளுவார். இது லயக்கிரம சிருஷ்டி கோலம் எனப்படும். இதனாலே சிவபெருமான் அதோமுக உலகங்கள் அளவும் சென்று மத்தியகதமான சப்தலோகங்களுக்கும் அதோமுக சப்தலோகங்களுக்கும் ஆதாரமாகி சுத்தமாயாலோகம் எங்கனும் நிறைந்து சுட்டிச் சொல்லும் காட்சியில் படாததாய், சிவஞானிகள் திருவருளால் அறிய எளிதானதாய், வேத வேதாங்க ரூபமுடையதாய், ஆன்ம கோடிகளாய், அவற்றில் விளங்கும் அறிவாய், கொடும் துன்பத்தைச் செய்யும் பாசம் அரும்படி வீசி எறிந்து பிறவிக்கடல் வற்றி தூள் எழும்படி செய்வதாய், காமக்ரோத மத மாத்சாரியதிகளை கோபித்து அடர்ப்பதாய், பிறவிக்கு காரணமான புவனத் தொழிலின் தலையை மிதித்து நசுக்குவதாய், பேய்போல் பிதற்றும் சமயங்களின் வலிய வாத பொய்கேட்டு அதன் கட்டுகளை அறுப்பதாய், அச்சம் கொலை முதலியவற்றை ஒழிப்பதாய், பாசக்குழாத்தை தலையெடுக்க விடாமல் ஒதுக்கி அவ்வெண்ணத்தை நீக்கி அன்பாலான கதி கொண்டதாய், ஹாரிணி ஜனனி ரோதயித்ரி என்ற மூன்று சக்திகளிலுமாய திருவருள் என்னும் மும்மத நீரை உடையதாய், தத்துவ கூட்டங்களுள் புகுந்து ஆனந்த தேனை பருகி நான்கு வேதங்களையும் நான்கு கொம்புகளாக மருவப் பெற்றதாய் விளங்குகின்ற பரஞானம் எனும் யானையை உடையவர் என்பதனை யானை வாகன ஆரோகண காட்சி விளக்குகின்றது. இது மட்டுமல்ல, யானையின் நான்கு கால்களையும் போல ஜடத்துவம், சுவாச சூக்ஷ்மத்துவம், வாசி சீவத்துவம், பிராணமயாத்வா என்பவை விளக்கும் என்றும், இவைகள் யானை வடிவத்தை ஒத்த ஆத்ம ஞானத்தில் உதயமாய் தும்பிக்கை போன்ற சுழுமுனா நாடியிலே அமைந்து நிற்கும் என்றும், அந்த ஆன்ம ஞானத்திற்கு மேலாக விளங்கும் ஈஸ்வர ஞான சக்தியானது ஞானாதீத ஸ்வரூபமாகவும் அம்பாரியைப் போல பகிர்முகத்தே அண்டாகாரமாயும் விளங்குகின்றமையால் ஜீவர்கள் யாவரும் தோற்ற சூக்ஷ்ம ஜீவ ஞானங்கள் ஆன்ம சக்தியிலும் அவைகளை ஈஸ்வர சைத்தன்யத்திலும் அந்த ஈஸ்வர சைத்தன்யத்தை பிரம்ம சைத்தன்யத்திலும் ஒடுக்க வேண்டும் என்பது குறிக்கப்படுகின்றது. ஏழாம் நாள் விழா ரதாரூட திருக்காட்சி, ரத ஆரோகண திருக்காட்சி ஏழாம் நாட்களிலும் சில ஆலயங்களில் ஒன்பதாம் நாட்களிலும் செய்யப்படும். இதனுடைய தாத்பரியம் கூறப்படுகின்றது. ஆதி காலத்திலே தடங்கருணை பெருங்கடல் எந்தையாகிய சிவபெருமான் மந்தர கேசரி மலைகள் அச்சாகவும் சூரிய சந்திரர்கள் சக்கரமாகவும் ஆறு ருதுக்கள் சக்தியாகவும் 14 லோகமும் 14 தட்டுகளாகவும் ஆகாயம் ஆசனமாகவும் உதயாதி மலைகள் கூவிரமாகவும் நதிகளும் நதங்களும் கொடிகளாகவும் க்ஷேத்திரங்கள் விதானமாகவும் மோட்சலோகம் மேல் விரிவாகவும் யாகங்கள் சட்டங்களாகவும் நாள் முதலியன இடுக்கு மரமாகவும் அஷ்டமலைகள் தூண்களாகவும் அஷ்ட யானைகள் தாங்குவனவாகவும் சப்த சமுத்திரங்கள் திரைச்சீலைகளாகவும் கன்ம ஞானேந்திரியங்கள் கலன்களாகவும் கலைகள் முனைகளாகவும் வேதாங்க உபாங்க மனுசாஸ்திரங்கள் மணிகளாகவும் வாயுக்கள் படிகளாகவும் நான்கு வேதங்கள் பூட்டப்படும் குதிரைகளாகவும் அமைக்கப்பட்ட ரதத்திலே எழுந்தருளி கங்கை முதலிய தேவமாதர்கள் சாமரம் வீச, ஊர்வசி முதலிய கணிகை மகளிர் நடனம் செய்ய, மகாமேருமலையை வில்லாக, சரஸ்வதியை வில்லில் கட்டிய மணியாக, வாசுகி பாம்பை நாணாக, விஷ்ணுவை பாணமாக, அக்னிதேவனை அந்த அம்பின் கூர்மையாக, வாயுதேவனை அந்த அம்பின் சிறகாக கொண்டருளி, பிரம்மனாகிய சாரதி பிரணவமாகிய தூண்டுகோல் கொண்டு செலுத்த திரிபுர அவுணர்களை தம் திருப்புன்னகையினால் நீரு ஆக்கி அருளினார். இந்த உண்மையை காட்டுவதே ரதோத்சவம் எனும் தேர் திருவிழா ஆகும். எம்பெருமான் எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் விஸ்வரூபியாகவும் விஸ்வ காரணராகவும் விஸ்வ சேவியராகவும் விஸ்வ அந்தர்யாமியாகவும் இருப்பவர் என்பதும், முப்புறம் என்பது ஆணவம் கன்மம் மாயை என்னும் மும்மல காரியங்கள் எனவும், அத்திரிபுரங்களையும் நீராக்கி தாரகாக்ஷன் கமலாக்ஷன் வித்யுன்மாலி எனும் மூவர்களையும் தேவர்களையும் அடிமையாக கொண்டு அவர்களுக்கு தம் பதம் அருளி இன்பம் கொடுத்தமை மும்மல காரியங்களையும் கெடுத்து விஞ்ஞானகலர் பிரளயாகலர் சகலர் எனும் மூவகை ஆன்மாக்களையும் அடிமையாக்கிக் கொண்டு திருவடி முக்தி கொடுக்கும் உண்மை எனவும் இந்த தாத்பரியம் உணர்த்தப்படுகின்றது. எல்லாமாய் அவைகளுக்கு காரணமுமாய் நிற்கும் பரமபதியாகிய சிவபெருமானே ஆன்மாக்களுக்கு மும்மல பந்த வாதனைகளை கெடுத்து திருவடிப்பேராகிய பேரானந்த பெருவாழ்வு அளிப்பார் என்பதும் உணரப்படுகின்றது. அதோடு மட்டுமல்ல, தேரிலே விளங்கும் ஏக உச்சிக்குடை பிரமரந்திரமாகவும், கலசம் ஷோடசாந்த ஸ்தானமாகவும், மேல் உள்ள முதலாம் அடுக்கு துவாதசாந்த ஸ்தானமாகவும், தேரின் இரண்டாம் அடுக்கு மஸ்தக ஆதி ஸ்தானமாகவும், மூன்றாம் அடுக்கு மத்தியதஸ்தானமாகவும், நாலாம் அடுக்கு மஸ்தகாந்த ஸ்தானமாகவும், ஐந்தாம் அடுக்கு லலாட்ட மத்தியமாகவும், ஆறாம் அடுக்கு புரூ மத்தியமாகவும், நடுவுள் உள்ள ஏழாம் அடுக்கு 32 குத்துக்கால்கள் 32 தத்துவங்களாகவும், முன் துறைகள் கண்களாகவும், பின் துறைகள் சிகைகளாகவும், பக்கத்துறைகள் இரு செவிகளாகவும், பீட்ட முதல் பகுதி வாயாகவும், இடப்பக்கத்தில் உள்ள இரு குதிரை வடிவங்கள் இடபாக சூரிய சந்திர கலாவாசிகளாகவும், வலது பக்கத்தில் உள்ள இரு குதிரை வடிவங்கள் வலப்பாக சூரிய சந்திர கலாவாசிகளாகவும், சாரதி வடிவம் மும்மல ரூபம் நாசி என்பனவாகவும், எட்டாம் அடுக்கிடப்பகுதி அந்தக்கரண சொரூபம் கண்டத்தானம் என்பனவாகவும், அதன் கீழிடப்பட்ட பகுதி ஐந்தவத்தை ஐங்கோசம் ராகாதி பதின் முக்குணம் என்பவற்றின் ரூபமாகவும் ஹிருதயஸ்தானமாகவும், அதன் கீழ்ப்பகுதி தசேந்திரியம் நாபிஸ்தானமாகவும், அதன் கீழ் உள்ள அச்சு பஞ்சபூதம் குண்டலிஸ்தானம் ஆகவும், சக்கரங்கள் தசவாயுக்களாகவும் இரு கால்களாகவும் கொண்டு சரீரஸ்வரூபத்தை இந்த தேர் தத்துவம் விளக்கி, பின்னர் சக்கரங்களான தசவாயுக்களையும் நிறுத்த அச்சைதனம் முதலிய வினைகள் ஒழியும் எனவும், அவ்வாறுள்ள ஜீவன் தன் மனத்தத்துவத்தை முறையே மேலாக விளங்கும் உந்திக் குண்டலியிலிருந்து நாபிக்கும் அங்கிருந்து முறையே ஹிருதய கண்ட ஸ்தானங்களுக்கும் ஏற்றி லயப்படுத்தி அங்கிருந்து மேலாக விளங்கும் வாய் நாசி என்பவைகளுக்கும் ஏற்றி லயப்படுத்தி அங்கிருந்து இரு கண்கள் வழியாகவும் மேல்நோக்கி ஆறாம் அடுக்காகிய புரூமத்தியத்துக்கும் அங்கிருந்து ஐந்தாம் அடுக்காகிய லலாட்ட மத்தியத்துக்கும் அங்கிருந்து மற்ற அடுக்குகளாகிய மஸ்தக அந்தஸ்தானம், மத்தியஸ்தானம், ஆதிஸ்தானம், துவாதசாந்தஸ்தானம் என்பவைகளுக்கும் அங்கிருந்து மேலே உச்சிக்குடையாகிய பிரம்மரந்திரத்திற்கும் ஏற்றி லயப்படுகதி அவ்வாறு சும்மா இருந்தபடி இருக்கும் நிரதிசய நித்திய ஆனந்த ரூபியாய் இருக்க வேண்டும் என்ற உண்மையை உணர்த்துகின்றது இந்த ரதாரோகண காட்சி. இன்னும் தேர் வடிவம் சரீரமாகவும் அதில் காணப்படும் நான்கு சிங்க வடிவங்கள் ஆன்மாவின் சர்வவித ஜீவகாருண்யமில்லா லோபகுரூரம், சர்வவித ஆசை பெருக்க சங்கல்ப விருத்தி, சர்வவித அபிமான கோலாகல விபரீதம், சர்வவித அகங்கார கோபதாப விகாரம் என்ற நான்கு வித கர்ம விருத்திகளாகவும், தேரில் இருக்கும் 8 யாழி உருவங்கள் ஆன்மாவினது அஞ்ஞானம், அபிமானம், ராகாதி குணம், துக்கம், விஷய வாசனை, நானாவித கன்மம், உபாதி, அவஸ்தை என்ற 8 வித அனுபவங்களாகவும், தேரின் கொடிகளெல்லாம் தத்துவ கூட்டங்களாகவும், மணிகளெல்லாம் பீஜமந்திர பிரணவாதி சப்தங்களாகவும், தேரின் குஞ்சங்களெல்லாம் ஜீவர்கள் மனோ சலனத்தால் 84 லட்ச யோனிபேதங்களாக மாறி மாறி தோன்றியடையும் மரணாவஸ்தையாகவும் கொண்டு ஜீவர்கள் சிங்கங்களை ஒத்த கர்ம விருத்திகளையும் யாளிகளைப் போன்ற அனுபவங்களையும் கொடிகளைப் போன்ற தத்துவ கூட்டங்களையும் மணிகளைப் போன்ற வாக்கொலிகளையும் குஞ்சங்களைப் போன்ற மன சலன தோற்றங்களையும் இல்லை எனும்படி செய்து சித்திரதீபம் போல நின்று மோன சாட்சாத்கார கோல நிலையில் நிற்க வேண்டும் என்பதும் தேரின் தத்துவம். அது லயக்கிரம ஸ்திதி கோலமாக இவ்வாறு விளக்கப்படுகின்றது. இனி 8ஆம் நாள் விழா அஸ்வவாகன ஆரோகண திருக்காட்சி. இது லயக்கிரம சம்ஹார கோலம் எனப்படும். இதன் உண்மை என்பது எம்பெருமான் குதிரையின் மேலே ஏறி வரும் உண்மை என்பது அறம், பொருள், இன்பம், வீடு என்னும் 4 பாதங்களையும் ஞான காண்டம், கர்ம காண்டம் எனும் காதுகளையும் விஷயங்களை கடந்த ஒருப்பாடாகிய பரஞானம் அபரஞானம் எனும் கண்களையும் விதியாகிய முகத்தையும் விதிவிலக்காகிய வால் அதனையும் ஆகமங்கள் எனும் புற அணிகளையும் அவ்வாகமங்களிலே விரித்துரைக்கும் மந்திரங்களாகிய சதங்கை, கிண்கிணி மாலை, சிலம்பு என்பவைகளையும் சூரிய சந்திரர்கள் எனும் குழம்பின் மேலிடத்தில் உள்ள புடைப்புகளையும் பிரணவமாகிய கடிவாளத்தையும் அறுவகை புறச்சமயங்களாகிய போர் செய்யும் சேனைகள் அவைகளை மூலத்தோடு அழியச் செய்யும் வெற்றியையும் பிரம்மனது முகங்களாகிய லாயத்தையும் அண்டகோடிகளெல்லாம் திரண்டமைந்த முதுகினையும் அதன் மேல் பிரபல ஸ்ருதி எனும் சேனத்தையும் உடைய குற்றமில்லாத வேதங்களையே சிவபெருமான் குதிரையாக கொண்டார் என்பது விரிக்கப்படுகின்றது. வேத குதிரையர், வேதத்தின் முடிந்த பொருளாயிருப்பவர், வேதரூபர், வேதாதீதர், வேதநாதர், பாசஞானத்தால் காணப்படாதவர் என்ற உண்மைகளை இது உணர்த்துகின்றது. ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளின் திருச்சரிதத்திலே நரிகளையெல்லாம் குதிரைகளாக்கி எம்பெருமான் குதிரை சேவகராக குதிரையின் மீது ஆரோகணித்து வரும் அந்த இடத்தில் ஸ்ரீ ParanjothiMunivar திருவிளையாடல் புராணத்திலே இந்த குதிரை வாகன உண்மையை நமக்கு உணர்த்துகின்றார். அதனை பின்னும் அங்கே சிந்திக்க இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, பொருளாய் காணப்படாத ஆகாயமும் 224 புவனங்களும் அஷ்டபர்வதங்களும் சப்த சமுத்திரங்களும் சப்த பாதாளங்களும் பஞ்சபூதங்களும் ஆகி ஆன்ம கோடிகளிடத்தும் அவற்றின் அறிவுமாகி எல்லாமாய் அல்லவுமாய் மனத்தில் பேதமாய் இராமல் அபேதமாய் கலந்து நிற்கும் வாசியை கொண்டவர் பெருமான் என்றும் நூல்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, சுஷும்னா நாடியில் பிரணவவாசியை நிறுத்தி விஷயங்களிலே மனசை செல்லவட்டாமல் திருப்பி ஒரு குறியிலே நிலைக்கச் செய்து ஆறு ஆதாரங்களையும் தரிசித்து அஜபா சக்தி நிற்கும் கிரமத்தையும் அறிந்து அவைகளை கடந்து 1000 இதழ்களை உடைய கமலத்தில் சவாரி செய்து அமிர்த பானம் செய்து நிற்கும் சிவயோகிகளின் ஞானாமிர்த தசையிலே சிவபெருமான் சுகோதயமய வாசி மேலாக விளங்கி நிற்பார் என்னும் உண்மையையும் குதிரை வாகனம் குறிக்கின்றது. 9ஆம் நாள் விழா பிக்ஷாடனமூர்த்த திருக்காட்சி. 9ஆம் நாளிலே பலிபாத்திரம், சூலம், துடி என்பன திருக்கரத்தில் ஏந்தி சடைக்கற்றை துளங்க நிர்வாண கோலம் விளங்க பிக்ஷாடனமூர்த்தி எழுந்தருளும் காட்சி. இதன் உண்மையெல்லாம் திருவருள் ஞானம் என்னும் சிவஞானம் பெற்ற பெரியவர்களே அறிந்து கூற வல்லவர்கள். ஆயினும் ஆன்றோர்கள் உணர்த்திய வழி சிறிது உணரலாம். ஆன்மாக்களது சப்தாவரண சக்திகளையும் கெடுத்து சர்வ சங்க பரித்தியாகம் செய்து பரம சாந்த நிராகார நிராதிசய ஆனந்த மயமான நிர்வாண மோட்சத்தை கொடுப்பவர் என்பது இந்த பிக்ஷாடன மூர்த்தி திருக்கோலத்திலே லயக்கிரம திரோபாவ வடிவத்தால் அனுமிக்கப்படும். மகோத்சவங்களிலே 10ஆம் நாள் விழா திருநடனக் காட்சி. சிவபெருமானது திருநடன பாவனை நடத்தப்படும். நில உலகத்திலே உள்ள மானுடர்கள் பலரானும் பலவிதமாக கூத்துக்கள் ஆடப்படுகின்றன. தேவர்களும் அநேகர் பலவிதமான ஒவ்வொரு காலத்திலே ஒவ்வொரு நிமித்தமாக நடித்திருக்கின்றார்கள். அவர்களிலே தேவர்கள் ஆடுகின்ற பலவித நடனங்கள் கூத்துக்கள் அவையெல்லாம் இருக்க, இவர்கள் ஆடிய நடனங்கள் எல்லாம் அப்படி இருக்க, மகாபீஷ்ட தேவதேவரான சிவபெருமான் ஆடியருளும் திருநடனங்கள் பல. கால் மாறி ஆடும் நடனம், பண்டரங்க நடனம், சந்தியா நிருத்தம், சண்ட தாண்டவம், வீரட்டகாசம், கௌரி தாண்டவம், ஆனந்த நடனம், அனவரத தாண்டவம் என்று எம்பெருமானின் திருநடனங்களையெல்லாம் மிக விரிவாக நாம் திருவிளையாடல் புராணத்தில் கால்மாறி ஆடின படலத்திலே சிந்தித்திருக்கின்றோம். அந்த உண்மைகளையெல்லாம் இங்கே நாம் வைத்து பொருத்தி பார்த்து கொள்ளலாம். அதிலே பிரதம மகாசம்ஹார நிருத்தம், அது பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வர சதாசிவ என்பவர்களால் நடத்தப்படும் பிரம்மாண்ட பிரளயம், பிராகிருத பிரளயம், மத்திம பிரளயம், மகா பிரளயம், பிரதம மகா பிரளயம் என்பவற்றிலே இறுதிக்கண்ணதாக இருக்கின்ற அந்த பிரதம மகாசம்ஹாரம். அதிலே 12 சூரியர்களும் உதித்து 100 வருடம் மழையில்லாமல் பூமி எல்லாவற்றையும் எரித்து நீராக்கி அவைகளை சுமந்து நிற்கும் ஆதிசேஷனையும் பஸ்மம் செய்யும். அப்போது அதன் படமாகிய மகுடங்களிலிருந்து விஷாக்னி பிறந்து சூர்யாக்னியோடு சேர்ந்து அச்சேஷனையும் துவாதச ஆதித்யர்களையும் எரித்து நீராக்க அந்த அக்னியிலிருந்து சப்த மகாமேகங்கள் பிறந்து 100 வருடம் யானை துதிக்கை போல பெருந்துளி மழையை பெய்யும். அதனால் உண்டான ஜலமே எங்கும் நிறைந்து மூடி நிற்கும். அந்த ஜலமானது தன்னிடத்தே பூமி ஒடுங்கி நிற்க வாயு ஸ்தம்பாகாரமாய் விளங்கும். அங்கனம் இலகும் அந்த பிரளயத்தை அதிலிருந்து தோன்றிய வடவாமுகாக்னி எனும் ஊழித்தீ குடித்து எழுந்து ஊழிக்காற்றிலே ஒடுங்கும். அந்த ஊழிக்காற்று ஆகாயத்திலே ஒடுங்கும். அந்த ஆகாயம் அகங்கார தத்துவத்திலும், அது மகானிடத்திலும், அது பிரகிருதி மாயையிலும், அந்த பிரகிருதி மாயை அசுத்த மாயையிலும், அந்த அசுத்த மாயை காரண மாயையிலும், அது பராசக்தியிலும், பராசக்தி சிவத்துள்ளும் ஒடுங்க சிவபெருமான் ஒருவரே சேஷித்து விளங்கி திருநடனம் செய்திருப்பார். அதுவே பிரதம மகா சம்ஹார நிருத்தம் ஆகும். இது தவிர பற்பல ஸ்தலங்களிலும் பற்பல காரணங்களுக்காக இறைவன் நடனம் புரிந்து அருளுகின்றார் என்பதனை பல நூல்களிலே நாம் உணர்ந்திருக்கின்றோம். இந்த லயக்கிரம அனுக்கிரக கோல நடனக் காட்சியால் உய்த்துணர நிற்கும் உண்மை என்பது புலியை கண்டவர்க்கு வாயில் நீர் ஊறுவது போல பெருமானது திருநடனக் காட்சியை தரிசித்தவருக்கு ஆனந்த பாஷ்பம் சொரிதலும் மன இருள் ஓடிவிடுவதும் ஆனந்த அமுதம் ஊறுவதும் உண்மை. அவைகளை பொருந்த பெற்றோர் சுத்தாவஸ்தையை அடைந்து புறநிலை அகநிலை எனும் கருவிகளோடு கூடி தம்மை நின்மல ஜாக்கிரத்தையும் அகநிலை கருவிகள் மாத்திரத்தானே கூடி நின்று தம்மை காண்பதாகிய நின்மல ஸ்வப்னத்தையும் அவ்விரு நிலைக்கருவிகளையும் நீக்கி மனம் ஒளி கெட்டாத தம்மை அறிதலாகிய நின்மல துரியத்தையும் நீங்கி சிவஞானவான்கள் ஆவார்கள் என்பதும், சிவபெருமான் அவர்களது ஹிருதய மத்தியே சிதம்பர சிற்சபையாகவும் ஆகாசமே அங்கமாகவும் சுழலும் காற்றே பெருமூச்சாகவும் பூமியே திருப்பாதங்களாகவும் வடிவு கொண்டு வரத அபய கரங்கள் விளங்க வேத முழக்கம் சப்திக்க தசவித நாதங்களும் வாத்தியங்களாக ஒலிக்க நடனம் செய்வார் என்பதும், அந்த நடனத்தை அவர்கள் ஞானக்கண்ணினாலே உள்ளபடி தரிசித்து அத்வைதமுற்றிருப்பார்கள் என்பதும், அன்றியும் அகமாகிய ஆன்ம பிரகாசமே ஞானசபை எனவும் அப்பிரகாசத்துள்ளிருக்கும் ஜோதியே கடவுள் எனவும் அவ்வுள்ளொளியின் அசைவே நடனம் எனவும் கொண்டு சிவஞானிகள் திருவருளினாலே மும்மலங்களையும் நீக்கி ஆன்மபோதம் முடிந்த இடத்திலே உதயமாகும் ஆனந்தமா கடலிலே முகந்து கொண்டு அனுபவிக்கின்றதே பெருமானார் திருவருள் வடிவொடு நிறுத்தம் செய்யும் முறையாம் என்ற உண்மை ஆகமங்களிலே உணர்த்தப்படுகின்றது. அதோடு சிவமூர்த்தி உற்சவ காலங்களிலே கௌரி பீட சக்தி ரூப கேடயத்தின் மேல் நின்ற கோலமாகவும் அமர்ந்த கோலமாகவும் எழுந்தருளி அசைவு தாண்டவத்தால் ஓம்கார வட்டம் குறிக்கப்பட்டு பிரம்மஞானத்தையும், குதிக்கும் நடனத்தால் அகார வட்டம் குறிக்கப்பட்டு ஈஸ்வர ஞானத்தையும், சாய்ந்து ஆடும் ஆடலினால் உகார வட்டம் குறிக்கப்பட்டு சக்தி ஞானத்தையும், அசைவற்று நிற்பதனால் மகார வட்டம் குறிக்கப்பட்டு ஆன்ம ஞானத்தையும் காட்டி ஆன்மஞான அனுக்கிரகம், சக்தி ஞான அனுக்கிரகம், ஈஸ்வர ஞான அனுக்கிரகம், பிரம்மஞான அனுக்கிரகம் என்ற நான்கு வித அனுக்கிரகங்களையும் ஆன்ம அறிவிலே விளங்கும்படி உணர்த்தி ஜன்மபந்தம், கன்மபந்தம், விருத்தி குணபந்தம், அபிமான பந்தம், அவிவேக பந்தம், தொந்தார்த்த பந்தம், விஷய பந்தம், வாசனாபந்தம் முதலான பந்த சக்தி அகலும்படி துரத்தி அடியார்களிடத்திருந்து பந்தம் யாவையும் பறித்து தம்மைப்போல் சிவமாக்கும் சிவத்தன்மையை கொடுக்கும் உண்மையை லயக்கிரம அனுக்கிரக கோலத்தால் காட்டுவார். அதனாலேயே இந்த திருக்காட்சி பந்தம் பரி என்று பெயர் பெறுகின்றது என்றும் கூறுவார்கள். இனி மகோத்சவத்தின் 11ஆம் நாள் விழா நடராஜ தியாகராஜ மூர்த்த தரிசன திருக்கோலம். 11ஆம் நாளிலே பஞ்சகிருத்திய ஏக விஸ்வ விராட்டீஸ்வர நடேசமூர்த்தி கோலமாய் எழுந்தருளி ஈஸ்வரத்வ சர்வ ரகசியத்தையும் தியாகராஜ கோலத்தால் ஆன்மா பிரம்ம ஐக்கியமாகும் முக்தி கோலத்தையும் காட்டுவார்கள். இப்படி 11 நாள் செய்யப்படும் உற்சவங்களிலே முதல் 5 நாள் உற்சவம் சிருஷ்டிக்கிரம பஞ்சகிருத்திய விளக்கம் காரணமாகவும், பின் 5 நாள் உற்சவம் லயக்கிரம பஞ்சகிருத்திய விளக்கம் காரணமாகவும், நிறைவில் உள்ள ஒரு நாள் உற்சவம் மோட்ச பிராப்தி உணர்த்தல் காரணமாகவும் செய்யப்படுகின்றது. இதே போன்று 21 நாள் செய்யப்படும் உற்சவங்களிலே முதல் 16 நாள் உற்சவம் ஷோடச கலா தரிசன நிமித்தமாகவும், அதன்பின் 4 நாள் உற்சவம் சதுர்த்தாரக பிரம்மக்காட்சி நிமித்தமாகவும், இறுதியான ஓர் நாள் உற்சவம் ஜீவ சிவ ஐக்கிய முக்தி விளங்க காரணமாகவும் செய்து முக்தி அடைந்து இன்புற்று வாழ்வார்கள். எனவே சிவக்ஷேத்திரம், சிவாலயம், சிவமூர்த்தம், அதிலே நடக்கின்ற நித்திய நைமித்திக முதலான பூஜைகள், மகோத்சவங்கள் இவற்றினுடைய உண்மை தாத்பரியம் என்ன என்றால், உலகமானது சர்வஜத்வ சர்வ கர்த்துத்வ முழுமுதல் பொருளாகிய ஓர் பதியை முதலாக உடையது என்பதும், அப்பதியின் உண்மை இலக்கணங்களை குறைவர விளக்குவதாய் பரமுக்தி அளிப்பதாய் விசேஷமாய் ஒளிர்வது சிவன் என்னும் திருநாமம் என்பதும், அது கடவுளுக்கான் தன்மையும் அக்கடவுளாகிய சிவத்தினது திருவடித்தெப்பமே ஜனன சாகரத்தை கடப்பித்து முக்தி என்னும் பேரின்ப நிலைக்கரையில் உய்க்கும் என்பதும், அத்தெப்பத்தை அடையும் சமயம் வைதிக சைவ சுத்தாத்வைத சைவ சித்தாந்த சமயமாம் என்பதும், அச்சமயம் சரியை முதலாகிய 4 மார்க்கங்களை காட்டும் என்பதும், அவற்றுள் முன்வழியாய் முக்திக்கு சாதனமாய் விளங்குவது சரியா மார்க்கம் என்பதும், அதன் புண்ணிய கர்மங்களுள் க்ஷேத்ராலய உற்சவ சேவாதிகளே விசேஷ சிவதர்மம் என்பதும், அவைகளின் பிரபாவ உண்மைகள் இவை என்பதும் ஒருவாறு தொகுத்து விளக்கப்படுகின்றது. எனவே சிவன், க்ஷேத்திரம், ஆலயம், மகோத்சவாதிகளின் உண்மை பிரபாவங்களை உய்த்து உணர்தல் பேரறிவுடையவர்களின் கடன். இவ்வண்ணமாக எல்லோரும் இந்த உண்மைகளை அறிந்து மெய் அன்புடனே அவ்வழியில் நின்று ஒழுகி சிவஞானம் அடையப்பெற்று அந்தமில் இன்பத்து அழிவில் வீடான பிறவா முக்தி அடைந்து இனிது வாழவும் அந்த அகண்டாகார நித்திய வியாபக சர்வானுக்கிரக பரபிரம்ம பரஞ்சோதி பிழம்பாகிய சிவபெருமானது திவ்ய பேரருளை எல்லோரும் சிந்திக்க வேண்டும் என்று சிவக்ஷேத்திர தரிசனம் அது பதி புண்ணியமாகும், சிவ புண்ணியமாகும். அதுவே இருவினை ஒப்பு மலபரிபாகம் சக்தி நிபாதம் நிகழ்ந்து அந்த சிவபரம்பொருளே மானுடச் சட்டை தாங்கி குருவாய் எழுந்தருளி உபதேசம் செய்வதற்கு ஹேதுவாகவும் அமையும் என்று இந்த உண்மைகளெல்லாம் ஆகமங்கள் வழி நின்றும் ஆன்றோர்களின் வழி நின்றும் நமக்கு விளக்கப்படுகின்றன. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.